வேறு ஒரு நபருக்கு சொந்தமான இடத்துல ஒரு நபர் வணிக நிறுவனம் வாடகைக்கு எடுத்து நடத்தி வருகிறார். அப்போ கார்பரேஷன் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அந்த கட்டிடத்திற்கு முறையான கட்டிட அனுமதி இல்லை, ஆகவே முப்பது நாளைக்குள்ள அதை இடிச்சிடணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட தருணங்கள்ல அந்த வாடகைக்கு இருக்கும் நபர் நீதிமன்றத்திற்கு சென்றால் என்ன பரிகாரம் நீதிமன்றம் வழங்குகிறது? பிளானிங் பெர்மிட்டை பொறுத்த வரைக்கும் ஏராளமான உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. அதாவது முறையற்ற முறையில வந்து ஒரு பிளானிங் பெர்மிட் வாங்கிட்டு சட்டத்துக்கு புறம்பாக கட்டிடம் கட்டுவது அது வந்து டீவியேஷன் சொல்லப்படுகிறது. அதாவது அனுமதிக்க முடியாத வகையில் இருக்கக்கூடிய டீவியேஷன்றதும், அது தவிர பிளானிங் பெர்மிட்டே இல்லாமல் கட்டிட அனுமதி இல்லாமையே ஒரு நபர் வந்து ஒரு கட்டிடம் கட்டுறாரு அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் மிக கடுமையான ஒரு அணுகுமுறையை தான் கையாளுகிறது. நீதிமன்றங்கள் வந்து பல தீர்ப்புகள்ல வரையறை செய்திருக்கிறது. அதாவது பிளானிங் பெர்மிட் இல்லாமல் அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து கட்டக்கூடிய நபர்களுக்கு எதிரான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அப்படி ஒரு வழக்கு ஒண்ணு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு வழக்கு ஒண்ணு தாக்கல் செய்யப்படுகிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கு வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த வழக்கு விசாரித்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, ஒரு நபர் வாடகைக்கு இருக்கிறார். அவர் சொல்றார், அவர் தான் கோர்ட்டுக்கு வராரு. அவர் சொல்றாரு, நான் இங்க வந்து டெனண்டாக இருக்கிறேன், வாடகைதாரராக இருக்கிறேன். அப்ப கார்பரேஷன், கோயம்புத்தூர் கார்பரேஷன் வந்து ஒரு நோட்டீஸ் தாக்கல் செய்கிறது. இதற்கு வந்து கட்டிடம் வந்து எக்கச்சக்கமான டீவியேஷன் இருக்கிறது, அதுக்கு பிளானிங் பெர்மிட் சரியான வகையில இல்லைங்கிற காரணத்தினால முப்பது நாட்களுக்கு உள்ளாக வந்து அத்துமீறி அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடத்தை வந்து இடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. நான் ஏராளமாக செலவு செய்திருக்கிறேன். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அந்த மாதிரி ஏதாவது இடிச்சுட்டாங்க அப்படின்னா எனக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும் சொல்லி அந்த வாடகைதாரர் நீதிமன்றத்தை, சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுகிறார். ஆனால் உயர்நீதிமன்றம் எல்லா தரப்பையும் விசாரித்து விட்டு தெளிவாக வரையறை செய்கிறது. ஏற்கனவே வந்து down and country planning actin அடிப்படையில் வந்து ஐம்பத்தாறு மற்றும் ஐம்பத்தி ஏழு சட்டப்பிரிவின் வாயிலாக நோட்டீஸ் சார்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில அந்த உரிமையாளர், கட்டிடத்தின் உரிமையாளர் டெனண்ட்டை வந்து வாடகைக்கு விட்டுருக்கிறாரு. இவர் எக்கச்சக்கமா செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற வாதம் ஏற்புடையது அல்ல. ஏன்னா என்னைக்குமே ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு டெனன்ட் வாடகைதாரருக்கு உள்ள கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் உள்ள கடப்பாடு என்ன அப்படின்னா, அவர் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் கார்பரேஷன் கொடுத்திருக்கிறதா இல்ல அந்த உள்ளாட்சி அமைப்பு வழங்கி இருக்கிறதாங்கிறத பார்த்துக்கிட்டு தான் உள்ள போகணுமே ஒழிய எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் தவிர ஒரு இடத்துல வந்து கார்பரேஷன்ல பொறுத்த வரைக்கும் இடத்தை அசஸ் பண்ணி சொத்து வரி நிர்ணயம் செய்யறாங்க. ஆகவே நான் இதுக்கு சொத்து வரி கட்டிட்டேங்கிற முறையில இது ஏற்றுக்கொள்ளலாம், சட்டம் ஏற்று விட்டதுங்கிற ஒரு அனுமானத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதையும் நீதிமன்றம் அந்த உத்தரவுல வந்து வரையறை செய்திருக்கிறது. அந்த வழக்குல தெளிவாக வரையறை செய்யறாங்க. பெரும்பான்மையான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் வந்து முன்மாதிரியாக பல தீர்ப்புகள்ல மிக கடுமையான விஷயங்களை கூறியிருந்தாலும் கூட இந்த மாதிரி வந்து சட்டத்துக்கு முரணான வகையில பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாகவோ இல்ல பிளானிங் பெர்மிட் இல்லாம கட்டிடங்கள் கட்டுவது வந்து ஏற்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆகவே அங்க கீழே வந்து கார்பரேஷன், கோயம்புத்தூர் கார்பரேஷன் கொடுத்த அந்த வரி விதிப்பு இல்ல அந்த நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் முப்பது நாள்ல கிளியர் பண்ணணும்னு சொன்னது வந்து சரியானதுதான் சொல்லி அந்த மனுவை நிராகரிச்சிட்டாங்க. அந்த தீர்ப்பு கொடுத்த நீதியரசர்கள் திரு எஸ் கே அக்னிஹோத்ரி மற்றும் நீதியரசர் கே கே சசிதரன் அவங்க தெளிவாக வரையறை செய்யறாங்க. ஒரு நீதிமன்றம் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அத்துமீறி கட்டப்பட்ட கட்டிடங்களை வந்து வரையறை செய்ய ஆரம்பித்து விட்டால் கீழமை வந்து இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரமே வந்து செயலற்று போய்விடும். அது தவிர பணம் சம்பாதிக்க வேண்டுங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த மாதிரி பிளானிங் பெர்மிட் இல்லாமலும் சரி, பிளானிங் பெர்மிட்ல கொடுக்கப்பட்ட விஷயங்களுக்கு மாறான வகையில கூடுதலாக கட்டிடங்கள் கட்டப்படுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி அவங்க உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த அடிப்படையில அவர் டெனண்டாக இருந்தாலும் சரி, அவர் உரிமையாளராக இருந்தாலும் சரி, என்ன பங்களித்திருந்தாலும் ஒரு நபர் எனக்கு தெரியாது, நான் உள்ள போயிட்டேன், டெனண்டாக போயிட்டேன், இதனால என்னுடைய பிசினஸ் பாதிக்கப்படும், கட்டிடம் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டாலும் கூட கட்டிடத்துக்குள்ள போறக்கூடிய நபர் வந்து போவதற்கு முன்பாக கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், அதாவது கட்டிட பணி முடிவடைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் உரிய அதிகாரியிடம் அந்த கட்டிட ஓனர் வாங்கியிருக்காருங்கிறத பார்த்துட்டு போக வேண்டிய கடமை வந்து அவருக்கு இருக்கிறது என்று சட்டம் எதிர்பார்க்கிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.